Keevaja எழுதிய
கண்ணன் செய்த தந்திரம்
சிறுகதை.
மகத நாட்டை பிரகத்ரதன் என்பவன் ஆண்டு வந்தான். அவன் மிகவும் கொடியவன். அவனுக்கு பல காலம் மகவு ஒன்றுமின்றி வாடி போய் ஒரு முனிவனை பணிந்து பிள்ளை வரம் கேட்டான். அந்த முனிவன் ஒரு மாம்பழத்தை கொடுத்து அதை அவன் மனைவிக்கு அளிக்கும்படி கூறினான். பிரகத்ரதன் அதனை பெற்று சென்று தன் மனைவிமார் இருவரிடமும் அளித்தான். இருவரும் பாதி பாதியாக உண்டனர். அதனால் குழந்தையின் பாதியை ஒருத்தியும் மற்றொரு பாதியை மற்றொருத்தியும் ஈனவே இது ஏதோ உற்பாதம் என்று அஞ்சிய மகதவேந்தன் அந்த இரண்டு பாதிகளையும் தன் நகருக்கு வெளியே எறியுமாறு செய்துவிட்டான். அன்று இரவு மாமிசம் தின்னும் சரை என்னும் அரக்கி ஒருத்தி மதில் வாயிலிலே உலாவிய போது அந்த பிளவுகளைக் கண்டு இரண்டையும் ஒன்றாக பொருத்தி பார்த்தாள். பொருத்தின மாத்திரத்தில் இரண்டும் ஒன்றுபட்டு உயிரோடு குழந்தையாகி விளையாடத் தொடங்கவே அரக்கி அதனை அரசனிடம் அளித்து சரை என்ற எண்ணால் பொருத்தப்பட்டமையால் சராசந்தன் என்று பெயரிட்டு வழங்குவாயாக என்று கூறிச் சென்றாள். அது முதல் அந்த குழந்தைக்கு சராசந்தன் என்று பெயரிட்டு வளர்த்தான். அந்த சராசந்தன் என்பவனும் கொடியவன். அவன் உலகத்து அரசர் 8000 பேரை பசுவாக கொண்டு நரமேதம் செய்ய வேண்டும் என்ற ஆசையினால் கைப்பட்ட அரசுகளையெல்லாம் பற்றி சிறை வைத்தான். அதனால் உலகத்தில் உள்ளவர்கள் எவரும் அவன் பெயரை சொல்லவே அஞ்சினர். ஒரு சமயம் தரும்புத்திரர் ராசசூய யாகம் செய்ய எண்ணி கண்ணபிரான் முதலியவர்களோடு ஆலோசனை செய்தார். உலகத்திலுள்ள மன்னர்களில் பலரை சராசந்தன் சிறைப்படுத்தியிருக்கிறான். அவனை முதலில் வெல்ல வேண்டும். அதற்கு வீமனே ஏற்றவன் என்று கண்ணன் கூறினான். சராசந்தனை கொல்ல எண்ணி கண்ணன், அர்ஜுனன், வீமன் ஆகியோர் அந்தணர்களைப் போல் வேடம் பூண்டு சென்றனர். அவ்வாறு அந்தண வேடம் பூண்ட அந்த மூவரும் மகத நாட்டுக்குள் சராசந்தனுடைய நகரத்தை அடைந்தனர். அவர்கள் அரண்மனையை அடைந்து வாயில் காவலரிடம், 3 அந்தணர்கள் உன்னை பார்க்கும் பொருட்டு வந்திருக்கிறார்கள் என்று தெரிவிப்பாயாக என்று கண்ணன் கூறினான். அரசன் அவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல மூவரும் உள்ளே புகுந்து அவன் இட்ட தவிசில் அமர்ந்து ஆசியும் கூறினார்கள். அப்போது மகத மன்னன் அவர்களை கூர்ந்து நோக்கி, உங்களை பார்த்தால் அந்தணர் என்று தோன்றவில்லை, உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று கேட்டான். நான் யாதவ குலத் தலைவனாகிய கண்ணன். இந்த இருவரும் தர்மபுத்திரனின் தம்பியர், வீமனும் அர்ஜுனனும். உன்னுடைய வளநகரை காணும் பொருட்டு வந்தோம். அரசர்கள் இதை அணுகுவது அரிதாதலின் மறையவர் உருவத்தை புனைந்து வந்தோம் என்றான் கண்ணன்.
சராசந்தன், அப்படியா? என் தோள்கள் பகைவரை பெறாமல் தினவு கொண்டிருக்கின்றன, போர் புரிய வாருங்கள் என்று ஊக்கத்தோடு கூறி, மேலும் எனக்கு ஏற்றவன் வீமன்தான் என்று அறை கூவினான். தன் மந்திரிகளை அழைத்து தன் மகனுக்கு முடிசூட்டிவிட்டு வீமனுடன் மல்யுத்தம் புரிய தொடங்கினான். அந்த இருவரும் சிங்கமும் சிங்கமும் பொறுத்தாற்போல் தாக்கினர். காலாலும் கையாலும் தோளாலும் தலையாலும் முட்டி மற்போர் செய்தனர். இவ்வாறு 15 தினங்கள் பகலும் இரவும் விடாமல் யுத்தம் செய்தார்கள். பூதளம் நடுங்க, திசையெல்லாம் நடுங்க இருவரும் போர் செய்தனர். பிறகு வீமன் சராசந்தனை கிழித்து வெற்றி ஆரவாரம் செய்து நின்றான். இரண்டாக பிளந்து வீசிய சராசந்தனுடைய உடல் மீளவும் பொருந்தி ஒன்றாகியது. சராசந்தன் உடனே எழுந்து ஆரவாரம் செய்தான். வீமன் அது கண்டு வியந்து மறுபடியும் போர் செய்ய தொடங்கினான். முன்னிலும் 7 மடங்கு பலம் கொண்டு அவனை உதைத்து துகைத்தான். சராசந்தன் உடல் மீண்டும் 2 பிளவாகியது. அந்த 2 பிளவுகளும் மறுபடியும் ஒன்றுபடும் என்று தோன்றியது. வீமனும் அர்ஜுனனும் உண்மையை அறியாதவர்கள். கண்ணனோ அந்த 2 உடல் பாகங்களும் சேரக்கூடாது என்று எண்ணி அருகிலே கிடந்த ஒரு துரும்பை எடுத்து அதை இரண்டாக கிழித்து பிளவுகள் இரண்டையும் தலை மாற்றி கீழே போட்டான். குறிப்புணரும் அறிவுமிக்க வீமன் அதை உணர்ந்து கொண்டு சராசந்தனுடைய உடலின் பிளவுகளை தலையும் காலும் மாறி மாறி கிடக்கும்படியாக விடைவிலேயே மாற்றி போட்டான். சராசந்தன் மீள வழி இல்லாமல் இறந்தான். பேசாத பேச்சினால் வீமனுக்கு வெற்றியை வழங்கிய மாய கோபாலனை யாவரும் புகழ்ந்தார்கள்.
கி. வா. ஜ. எழுதிய
கண்ணன் செய்த தந்திரம்
சிறுகதை கேட்டீர்கள்.
இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.